மாதம் ஒரு முறை மின் கட்டணம் செலுத்தும் முறை அமல்படுத்தப்படும்.
தமிழ்நாட்டில் உள்ள குடும்ப தலைவிகள் அனைவருக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்க இருக்கிறோம்.
எப்படியாவது ஆட்சிக்கு வர வேண்டும் என்னும் வெறியில் இப்படி கலர் கலராக கவர்ச்சி திட்டங்களை அள்ளி வீசிய திமுக ஆட்சிக்கு வந்த பின் மக்களை எப்படி பாடாய்படுத்தி வருகிறது தெரியுமா?
தமிழகத்தில் மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகளில் சொத்து வரி உயர்த்தப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் மின் கட்டண உயர்வு ஜூலை ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்துள்ளதாக தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அறிவித்துள்ளது.
பால் மற்றும் தயிர் விலை ஆறாவது முறையாக உயர்த்தப்பட்டதற்கு தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர்கள் நலச்சங்கம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது.
சில்லறை விற்பனை விலையில் விற்கப்படும் நிறை கொழுப்பு பாலின் விலை லிட்டருக்கு அறுபது ரூபாயாக உயர்த்தப்படுகிறது.
சென்னையில் குடிநீர் கட்டணத்தையும் உயர்த்தி எஸ் எம் எஸ் மூலம் சென்னை மாநகராட்சி உயர்த்தப்பட்ட வரி தொடர்பான தகவலை வழங்கி வருகிறது.
இலவசத்தின் பெயரால் ஆட்சியை பிடித்த திறனற்ற திமுக அரசு வரி உயர்வு, கட்டண உயர்வு என்று மக்களை கசக்கி பிழிந்து வரும் நிலையில் தற்போது சென்னை மக்களுக்கு மேலும் துயரத்தை தந்துள்ளது.
தொழில் வரியை முப்பத்தைந்து சதவீதம் உயர்த்தி சென்னை மாநகராட்சியில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
வரி என்னும் பெயரால் மக்களை பிழிந்து எடுக்கும் இந்த திறனற்ற திமுக ஆட்சியை தூக்கி எறிவோம்.